தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கிறிஸ்தவர்கள் ஜாதகம் பார்க்கலாமா என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். கிறிஸ்தவர்கள் ஜாதகம் பார்க்கலாமா? ஜாதகம், பில்லி சூனியம், மை, மாந்திரீகம் இவையெல்லாம் அசுத்த ஆவிகளுக்குரியவை, பிசாசுக்குரியவை. கிறிஸ்தவர்கள் பிதாவுக்குரியவர்கள், கிறிஸ்துவுக்கு உரியவர்கள். கிறிஸ்துவுக்கு உரியவர்கள், கிறிஸ்துவுக்கு சொந்தமானவர்கள். இந்த பில்லி சூனியம், ஜாதகம், மை, மாந்திரீகம், குறிபார்க்குதல் ஆகியவற்றை பிசாசுக்குரிய செயல்கள் பக்கமே போகவே கூடாது. உலகத்தில் மை, மாந்திரிகம், மந்திரம் எல்லாம் உண்டு. அவை எல்லாவற்றையும் முறியடிப்பதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்கிற ஒரே ஒரு நாமம் உண்டு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை பிடித்து கொள்ளுங்கள். உங்களை எந்த பில்லி சூனியம் அண்டாது, பிசாசு அண்டாது, மை மாந்திரிகம் அண்டாது, மந்திரமும் அண்டாது. ஆகவே பில்லி சூனியம், மை மாந்திரிகம், ஜோதிடம், ஜாதகம், தீ மிதிக்கிறது, இது எல்லாமே பிசாசுக்குரியவை. கிறிஸ்துவுடைய பிள்ளைகள் இந்த பிசாசுக்குரிய செயல்கள் பக்கம் போகக்கூடாது. முதல்ல ரோமன் கேத்தலிக் கிறிஸ்டின்ஸ் தான் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ சிஎஸ்ஐ ப்ராட்டஸ்டன்ட் கிறிஸ்டின்ஸும் இந்த ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாள் நட்சத்திரம் பார்க்கக்கூடாது, நல்ல நேரம் பார்க்கக்கூடாது, யமகண்டம் பார்க்கக்கூடாது, ராகு பார்க்கக்கூடாது, குளிகை பார்க்கக்கூடாது, வீடு கட்டணும்னா வாஸ்து சாஸ்திரம் பார்த்து கட்டக்கூடாது. அதனால் இவையெல்லாம் வந்து பில்லி பிசாசுக்குரிய செயல்கள். ஆகவே இதையெல்லாம் தூக்கி வீசிட்டு ஆண்டவர் இயேசு என்கிற ஒரே ஒரு நாமத்தை மட்டும் பிடிச்சிட்டு அவரை நோக்கி நாம் பார்ப்போம், விடுதலை அடைவோம். அவரை நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போக மாட்டார்கள்.